ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள் இருக்கிற வீட்டில் சத்து மாவு வாங்கி வச்சுருப்போம். சத்து மாவில் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு பாருங்கள், குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து ஒரு கப் சத்து மாவு எடுத்திருக்கேன். சத்து மாவு நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் கூட நீங்கள் சத்து மாவு செய்யலாம். அங்கன்வாடியில் குழந்தைகளுக்கு கொடுக்குற சத்து மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சத்து மாவு இருந்தாலும் நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. அரை கப் நெய் சேர்த்துக்கலாம். மாவு கொஞ்சம் நைஸாட்டு இருந்ததுன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த நெய்யிலேயே சத்து மாவை கொஞ்சம் நேரம் வறுத்துடலாம். அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். நெய்யோட அந்த சத்து மாவை வந்து நல்லா விரவி விடும்போது அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி தெரியுது. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெய்யும் மாவும் நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. மாவாக இருந்ததெல்லாம் கட்டியெல்லாம் ஒன்றோட மிக்ஸ் ஆயிடுச்சு. அதே கப்பில் வந்து அரை கப் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். சத்து மாவு கூட கடலை மாவையும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். அதுவும் கட்டி இல்லாமல் நல்லா வதக்கிடணும். கடலை மாவில் இருக்கிற அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் வதக்கிடணும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இப்போ நல்லாவே கட்டி இல்லாமல் ஃபுல்லாகவே நல்லா வறுத்தாச்சு. பச்சை வாசனை மட்டும் போகணும். லைட்டாக பச்சை வாசனை இருக்குது. கடலை மாவில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போயிருச்சு. 1/4 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த மாவோட வெல்லம் நல்லாவே மிக்ஸ் ஆகட்டும். அப்போ தான் அந்த நல்லா இனிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்குது. வெல்லமும் மாவும் நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். மேலே பார்க்குறப்போ நல்லா அழகாக தெரியிறக்காக நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அதை மேலே அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கும்போது பார்க்க வந்து இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கரெக்டான பதமாக இருக்கும். ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிடலாம். வறுத்து வச்சுருந்தா மாவை பிளேட்டில் போட்டு லைட்டாக அமுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாவை அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லைன்னா அது மேலே நட்ஸை கூட போட்டு நம்ம சாப்பிடலாம். இப்போ எல்லா மாவையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா அமுத்தி விட்டுட்டேன். நல்லா ஈவனாக அமுத்தி விட்டுடலாம். நான் அது மேலே நட்ஸ் போட்டுட்டு சும்மா அதை லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே எடுத்து சாப்பிட போகிறேன். அதுக்காக இப்போ நல்லா ஈவனாக எல்லாம் போட்டாச்சு. பாதாமை சின்ன சின்னதாக துருவி வச்சுருக்கேன். அதையும் வந்து அந்த மாவு மேலே போட்டுடலாம். குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றக்காக மேலே நட்ஸ் போட்டிருக்கேன். அது கூட கருப்பு திராட்சையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மேலே போட போகிறேன்.
பார்க்கவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதனால் அதை சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணி நம்ம குழந்தைக்கு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தோன்னா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மாவில் லைட்டாக அமுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த நட்ஸ் எல்லாம் மாவோட மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ லைட்டாக அதை கட் பண்ணிக்கலாம். நட்ஸோட அந்த மாவோட சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து எங்களோட வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க.